இப்ப நம்முடைய புதிய தலைவராக சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய தலைவராக நம்முடைய கட்சி அவங்க அறிவிக்குது அண்ணன் தருண் சுக் அவர்களும் கிஷன் ரெட்டி அவர்களும் ஐயா அவர்களுக்கு அந்த சான்றிதழையும் அவர் வெற்றி பெற்றதற்கான அந்த சான்றிதழை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் நம்முடைய புதிய தலைவராக நம்முடைய மாநில தலைவர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் நம்முடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்கள் கட்சியினுடைய உறுப்பினர் துண்டை அணிவித்து திருப்பதி ஏழுமலையானுடைய பிரசாதத்தை அளிக்க இருக்கின்றார்கள் அவருடைய பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் இந்த கட்சியை சிறப்பாக அவர் வழிநடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை அவர் ஆட்சி மன்றத்தில் அமர வைக்க வேண்டும் என்பதற்காக பிரசாதத்தை கொடுக்க அன்பு சொந்தங்களே நம்முடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுப்பட்டிருக்கக்கூடிய அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு உங்கள் வாழ்த்துக்களையும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கின்றேன் எல்லோரும் எந்திரிச்சு நின்று கரகோஷத்தோடு அவரை வரவேற்று அவருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் பரத்மா தா கி பரத்மா தா கி வெல்கவேல்கவேல்கவே வேல்கவேல்கவேல்கவே பாரத் மாதா கி ஐந்து முறை தேர்தல் காலத்தில் வாங்கண்ணா அப்போ பேசுறேன் ஐந்து முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மூன்று முறை வெற்றி பெற்று ஒரு முறை தமிழகத்தில் அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றிய நீண்ட நெடிய அனுபவம் இருக்கக்கூடியவர் இரண்டு முறை பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டவர் எல்லோராலும் அன்போடு செல்ல பிள்ளையாக பண்ணையார் என்று அழைக்கக்கூடிய திருநெல்வேலி சீமையை சார்ந்தவர் அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்களுக்கு நாம் எல்லோரும் எப்பொழுதும் துணையாக நின்று ஒரு வலுவான ஒரு குழுவாக நின்று அவர் பின்னால் அணிவகுத்து நின்று அவர் நம்மை வழிநடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர் பாடுபடும் பொழுது அயராது நாமும் பாடுபடுவோம் என்று உறுதியேற்போம் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் முக்கியமாக வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் உங்களை வழிநடத்தியதற்காக நான்கு ஆண்டுகள் எனக்கு அனுமதி கொடுத்தீங்க அதற்காக என்னுடைய தனிப்பட்ட நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி நன்றி தலைவையோ புது தலைவர வாழ்த்துக்கள் வாழ்த்து தெரிவிக்க எச் ராஜா அவர்களை வைக்கிறேன்